என் பெயர் முகுந்தன் பார்த்தசாரதி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கீழ்நந்திவாடி, விழுப்புரம் மாவட்டம், விக்கிரவாண்டி வட்டம். உள்ளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நற்மலர், அன்பே அமுதே அழகே உயிரே இன்பமே எளிய தென்றல், பனியே கனியே பழரச சுவையே மரகத மணியே மாணிக்க சுடரே என்றெல்லாம் தமிழை எனக்கு அழைக்க தோன்றுகிறது. அப்பேற்பட்ட தாய் தமிழை முதலில் வணங்குகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வியின் சிறப்பு. கேடில் செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையால். அதாவது உலகத்தில் மனிதர்களுக்கு கல்விதான் சிறந்த செல்வம். மற்ற செல்வங்கள் இதற்கு இணையாகாது. பள்ளியே கோவிலாக, வகுப்பறையே கருவறையாக, புத்தகங்களையே வேத நூல்களாக கொண்டு வாழும் ஆசிரியர்களுக்கும் என் மாணவ சமுதாயத்திற்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகாபாரதத்தின் தனியே போகிறவனுக்கு எது துணை என்று யட்சன் கேட்க கல்வி என்று பதிலளிக்கிறான் தர்மபுத்திரன். ஐயன் வள்ளுவன் உடையார் முன் போல் இல்லார் யாக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். ஒரு பணக்காரர் முன் ஏழை எப்படி உதவி கேட்கிறானோ அப்படி பணிந்து கற்க வேண்டும் என்கிறார் வள்ளுவர். ஒரு குவளை தண்ணீர் வேண்டுமென்றால் கூட குழாய் அடியில் இருந்தால்தான் தண்ணீர் நிரப்ப முடியும், அள்ளி பருக முடியும். அதே போல்தான் என் மாணவ சமுதாயமும் நடந்து கொள்ள வேண்டும். ஆசிரியர் என்பவர் யார்? காட்டு மூங்கிலை கூட புல்லாங்குழலாக மாற்றி பாட்டு பாட வைக்கும் இசையமைப்பாளர்கள் ஆசிரியர்கள். காகித கப்பலை கூட ஆயுத கப்பலாக மாற்றும் ஆற்றல் படைத்தவர்கள் ஆசிரியர்கள். சவுக்கு மரமாக பள்ளியிலே நடப்பட்டிருக்கும் மாணவர்களை சந்தன மரமாக மாற்றும் ஆற்றல் படைத்தவர்கள் ஆசிரியர்கள். இதற்கு மேலாக மாணவர்களின் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படாதவர். மாதா பிதா குரு தெய்வம் என்ற வரிசையில் ஆசிரியர் இருப்பதால் சொல்லை வடிக்க முடியாத ஒரு உன்னத உறவு மற்றும் அன்பு கடல் ஆசிரியர் என கூறி இச்சிறுவனின் பேச்சை கேட்ட உங்களுக்கு சிரம் தாழ்ந்து வணங்குவதே என் வழக்கம், அதுவே எனது பழக்கம், தமிழே எனது முழக்கம். பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.